ஹலோ ஆல், சண்டே எபிசோடில் நம்ம பார்த்துருப்போம், விஜய் சேதுபதி போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ண சொன்னாங்க கண்டஸ்டண்ட்டை. என்னென்னா, இது வரைக்கும் நீங்கள் யார்கிட்டயே சாரி சொல்லணும் இல்லை thanks பண்ணணுன்னா நீங்கள் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாஸ்க்காக வந்து கொடுத்துட்டு போனார். ஸோ அதில் வந்து சபரி ஒரு விஷயம் பண்ணார். பாருக்கிட்ட வந்து, பாரு என்னை மன்னிச்சிரு, நான் தெரிஞ்சோ தெரியாமையோ உனக்கு வந்து அடிபட்டுடுச்சு, என்னால் வந்து அடிபட்டுடுச்சு, அதனால் என்கிட்ட மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சொல்லிட்டான். அடப்பாவி, ஒரு சாரியை கேட்கறதுக்கு எவ்வளோ நாளாக இழுத்தடிச்சிருக்கான் பாருங்களேன். அவன் அன்னைக்கே சொல்லிட்டான், எனக்கு தெரியாமல் பட்டுடுச்சு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டான். இருந்தாலும் பாரு போகிற டைமில் வந்து சபரி கார்டனில் வந்து பாருக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், அவளுக்கும் வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும் இல்லையா? பரவாயில்ல, நான் கூட நினச்சேன் சபரிக்கு வந்து அந்த விஷயமே வந்து ஞாபகம் இல்லை, அதிலே வந்து போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான்னு. ஆனால் இன்றைக்கி வந்து சபரியே வந்து வாலண்டரியாக வந்து சாரி பாரு, நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை வந்து ஹர்ட் பண்ணிட்டேன், டாஸ்கில் வந்து நடந்துடுச்சு, என்னை மன்னிச்சிரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்னாங்கல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அட்லீஸ்ட் ஃபினாலேக்கு முன்னாடியாவது இப்படி சொன்னியே அந்த மாதிரி தான் வந்து தோணிடுச்சு. இருந்தாலும் பாரு போகிற டைமில் வந்து சொல்லியிருக்கலாம்.